ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு பிரசங்க ஆயத்தம், இன்புட் அண்ட் அவுட்புட். வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் எண்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு வசனங்கள். சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்! என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகின்றன. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியிலே வந்து காணப்படுவார்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும். யாக்கோபின் தேவனே, செவி கொடும். எங்கள் கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவருடைய முகத்தை பாரும். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய குடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனிதன் பாக்கியவான். இந்த நாளிலே தேவனுடைய திருவார்த்தையை எடுத்து ஏதோ ஒரு அளவில் அல்லது ஒரு பெரிய அளவில் பிரசங்கிக்கிறவர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இன்று சொல்ல விரும்புகிறேன். இன்றைய மனப்பாட வசனம் இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அத்தியாயம் இரண்டாம் வசனம். சான்றாளர் பலர் முன்னிலையில் நீ என்னிடம் கேட்டவற்றை மற்றவர்களுக்கு கற்பிக்க நம்பகமான மனிதரிடம் ஒப்படை. Teach what you learned from me to trustworthy people who are able to pass it on to others also.
நான் பைபிளை தவிர வேறு எந்த நூலையும் படிப்பது கிடையாது, கடவுளிடமிருந்தே நேரே பெற்றுக்கொள்கிறேன் என்று பலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். இது ஆன்மீக பாணியாக தோன்றினாலும் திருவசனத்திற்கு ஒத்ததல்ல. This may sound spiritual, but actually it is not scriptural. வாசிக்கிறதில் கவனமாயிரு என்று இளம் ஊழியன் தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதினார். ஏனென்றால் ஒரு குருவின் உதடுகள் மெய்யறிவை காக்க வேண்டும். வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்கள். அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதுவனாச்சுதே என்று மல்கியா இரண்டாம் அத்தியாயம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். சபையின் வளர்ச்சிக்கும் பக்தி விருத்திக்கும் கடவுள் போதகர்களை கொடுத்திருக்கிறார். ஐந்து வகை முக்கியமான ஊழியங்கள். ஒன்று அப்போஸ்தலர், அடுத்தது தீர்க்கதரிசிகள், மூன்றாவது சுவிசேஷகர்கள், நான்காவது மேய்ப்பர்கள், ஐந்தாவது போதகர்கள். இந்த போதகர்கள் பேசுவதை கேட்கலாம் அல்லது எழுதுவதை வாசிக்கலாம். கடந்த கால போதகர்கள் அல்லது தூர நாடுகளில் உள்ள போதகர்களால் பயனடைய வழி ஒரே வழி அவர்கள் எழுதி வைத்துள்ளவைகளை வாசிப்பதுதானே. வேதத்திலே மேலெழுந்த அறிவுடன் சில பிரசங்கங்களை நாம் செய்துவிட முடியும். ஆனால் அவற்றில் நாம் திருப்தி அடையாமல் ஆராய்ச்சி உதவி நூல்களை நன்கு பயன்படுத்தி, அதாவது ஸ்டடி எய்ட்ஸ், திருவசனத்திற்குள் ஆழமாய் செல்ல வேண்டும். பிரசங்கிக்க முனைகிற ஒவ்வொருவரும் குறைந்தது நான்கு அல்லது ஐந்து வேதாகம ஆராய்ச்சி உதவிகளை வைத்திருக்க வேண்டும். ஒன்று கன்கார்டன்ஸ், அதாவது சொல்லகராதி. அடுத்தது பைபிள் டிக்ஷனரி, பொருளகராதி. மூன்றாவது கமெண்டரி, அதாவது விளக்க உரை. நான்காவது ஸ்டடி பைபிள்ஸ். இன்றைக்கு அநேக ஆராய்ச்சி வேதாகமங்கள் உண்டு. அவற்றில் உங்களுக்கு பிரியமான ஒன்றை நீங்கள் எடுத்து கிரமமாக அதை பயன்படுத்துங்கள். மக்கள் பிரசங்கிக்கிற நம்மை கேட்கும் போதெல்லாம் அவர்களுக்கு புதிய புதிய பாடங்களும் புதிய புதிய சத்தியங்களும் கிடைக்க வேண்டும். நாம் பயண நேரங்களை வாசிப்பதற்காக பயன்படுத்தலாம். திருமறை தியானத்திற்கு இணையான முக்கியத்துவம் வாய்ந்தது ஜெபம். வெற்றியான ஊழியத்திற்கு மூன்று ரகசியங்கள் உண்டாம். முதல் ரகசியம் ஜெபம், இரண்டாவது ரகசியம் ஜெபம், உங்களுக்கு தெரியும். மூன்றாவது ரகசியமும் ஜெபம்தான். ஏனென்றால் திருப்பணி நிறைவேறுவது பலத்தினாலும் அல்ல, திறமையினாலும் அல்ல, அது ஆண்டவருடைய ஆவியினாலேயே. தூயாவியானவரில் துவங்கி புய பலத்தில் முடிப்பது சாத்தியம். எனவேதான் பவுல் சொன்னார், நீங்கள் ஆவியில் ஆரம்பம் பண்ணி மாம்சத்தில் முடிக்கிறீர்களே என்று புலம்பினார். மூன்றரை ஆண்டுகளில் அவ்வளவு சாதித்த இயேசு தமது வாழ்வில் ஜெபத்தை நெருக்கி தள்ள எதையும் அனுமதிக்கவே இல்லை.
ஜெப வாசனையை சுவாசித்து வாழும் மனிதனிடம், அவ்விதமான ஒரு ஊழியனிடம் ஒரு பசுமையை காணலாம், ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு ஃப்ராக்ரன்ஸ் அவனை சுற்றி இருக்கும். நமது ஊழிய பாரங்களை கர்த்தரிடம் ஜெபத்தில் நாம் எடுத்து சென்று அவரிடம் விட்டுவிட பழகாவிடில் நாளடைவில் அந்த பாரங்களே நம்மை நசுக்கி ஒன்றுமில்லாமல் போக செய்துவிடும். எனவேதான் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. வருத்தப்பட்டு பாரம் என்று சொன்ன உடனே பாவ பாரம் என்று நினைக்கக்கூடாது. நாம் சுமக்க தேவையில்லாத அநேக பாரங்களை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அந்த பாரங்களை எல்லாம் ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்து அவர் மீது வைத்துவிட்டு அவரிடமிருந்து அவருடைய சுமையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமா? இதைத்தான் இயேசு கிறிஸ்து அவ்வளவு அழகாக, என்னுடைய சுமை இலகுவானது, என்னுடைய யுகம் மெதுவானது, என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஊழியக்காரருக்கு அவர் சொன்ன ஒரு ஆலோசனை. லெனார்ட் ரேவன்ஹில் என்ற பக்தன் அழகாக சொன்னார், ஜெபியாத ஊழியன் சிதறுண்டவன். A minister who is not praying is straying. அலைவது அவசியம், ஆனால் அழுவது அத்தியாவசியம். Traveling is important, but travailing is even more important. எல்லாரையும் எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டு தனது தனி ஜெபத்தை அலட்சியம் செய்யும் ஊழியனுக்கு ஆபத்து மிக மிக அதிகம். கழுகுகள் உயரத்தில் தனிமையாக பறக்கின்றன, தனிமையில் இனிமையாக பறக்கின்றன. அதுதான் ஊழியக்காரனுக்கு மாதிரி. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் செட்டை அடித்து எழும்புவார்களாம். To be much for God, we must be much with God. More prayer, more power. அதிக ஜெபம், அதிக வல்லமை. Less prayer, less power. குறைவாய் ஜெபித்தால் குறைவாய்த்தான் வல்லமை. No prayer, no power. ஜெபம் இல்லையா வல்லமை இருக்காது. சகோதரி சாராள் நவரோஜி அழகாக ஒரு பாடலை இயற்றினார்கள். உயர் கர்மேல் மலை மீது ஜெபித்திடும் எலியா போல், துயருற்ற மகள் அன்னாள் போல், தாசன் தானியேல் எனும் பக்தர் பலர் ஜெபித்த அந்த தனி ஜெப வரம் தாருமே. சான்றாளர் பலர் முன்னிலையில் நீ என்னிடம் கேட்டவற்றை மற்றவர்களுக்கு கற்பிக்க நம்பகமான மனிதரிடம் ஒப்படை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான ஊழியக்காரர்களே, ஆண்டவர் உங்களை தமது திருவசனத்தை எடுத்து பிரசங்கிக்க வியாக்கியானிக்க அழைத்திருப்பார். ஆனால் அது ஒரு பெரிய சிலாக்கியம். அந்த சிலாக்கியத்தோடு ஒரு பெரிய பொறுப்பும் வருகிறது. எப்படி ஒரு பறவை இரண்டு செட்டைகள் இல்லாமல் பறக்க முடியாதோ, அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலே போதுமான நேரம் நீங்கள் உட்கார்ந்து திருவசனத்தை வாசித்து தியானித்து அநேக ஆராய்ச்சி நூல்களை வைத்து உங்கள் பிரசங்கத்தை ஆயத்தம் பண்ண வேண்டும். அதே அளவு நேரம் தேவ சமூகத்திலே முழங்காலிட்டு அவருடைய ஆவியானவரின் அபிஷேகத்தையும் பலத்தையும் புது கிருபைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை இரண்டையும் சமநிலையில் வைத்து கொண்டு நீங்கள் உங்கள் ஊழியத்தை, பிரசங்க ஊழியத்தை நிறைவேற்றுவீர்களானால் உங்களை அழைத்த தேவன் என்ன நோக்கத்திற்காக உங்களை அழைத்தாரோ அந்த நோக்கம் திருவசன ஊழியத்திலே முழுமையாக நிறைவேறும். ஆண்டவர் மகிமைப்படுவார், அவருடைய மக்களும் பக்தி விருத்தி அடைவார்கள். இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும் என்று நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் முன்னால் இந்த நாளிலே நாங்கள் கவனித்த தியானத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, ஆயத்தம் இல்லாமல் அரைகுறையாய் நாங்கள் ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு, ஏதோ ஒன்றை எழுதி கொண்டு, ஏதோ ஒன்றை பேசி சமாளிக்கிற அந்த கலாச்சாரம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. போதுமான நேரம் முழங்காலிலும் போதுமான நேரம் தியானத்திலும் நாங்கள் செலவழித்து ஆயத்தம் பண்ணி மக்களுக்கு சூடான அப்பத்தை மன்னாவாக நாங்கள் கொண்டு போய் கொடுக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்புணர்வை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் தியானத்தை கேட்ட ஒவ்வொரு ஊழியக்காரனும் கர்த்தாவே, மற்ற வேலைகள் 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 என்று தனி ஜெபத்தையும் தனி தியானத்தையும் அசட்டை செய்திருப்பார்களானால் திரும்ப அவர்களை அந்த நிலைமைக்குள்ளே நீர் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்தான செய்திகளை எல்லா ஊழியக்காரர்களும் மக்களுக்கு தாராளமாய் வழங்கி தேவனுடைய மக்கள் ஆண்டவரே செழுமைக்குள்ளே கடந்து வர அவர்கள் முயற்சிக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். மறுபடியுமாக நீர் எங்களை ஊழியத்திற்கு அழைத்ததற்காக நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உண்மையும் உத்தமமாய் கடைசி வரை இந்த ஊழியத்தை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.